வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, காலை வணக்கம். காலையில் வந்து கோதுமை adaidosa செய்ய போகிறேன். அது என்னென்ன போடுறேன்றதை பாருங்கள். கோதுமை மாவு adaidosa ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி தோசை, இட்லி, உப்புமா, பூரி இந்த மாதிரி சப்பாத்தி அதிகமாக பாட்டி சப்பாத்தி தான் நிறையா செய்வேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக adaidosa. இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி நைட்டில் டிஃபனுக்கெல்லாம் இதான் செய்வேன். இன்றைக்கி காலையிலேக்கும் இதான் செய்ய போகிறேன். பாருங்கள் பாட்டி என்ன பண்ணுறேன்ட்டு. கோதுமை மாவு இந்த கப்பில் ரெண்டு கப் போட்டுக்கிறேன். இந்த கப்பில் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் போட்டிங்கன்னா. கருவேப்பிலை தழை வச்சுருக்கிறேன், அதில் கொஞ்சம் பாதி போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு அஞ்சு விரலில் பிடிக்கிற மாதிரி போட்டுக்கிறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்ச நேரம் கலக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் நல்லாயிருக்கும். இது ரொட்டி மாதிரி தட்டி கூட அடை செய்யலாம். நான் அப்படி செய்ய மாட்டேன். நீங்கள் எந்த மாதிரி கரைச்சிட்டு சுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தண்ணி தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்பாத்தி மாவு மாதிரி எல்லாம் வெங்காயம், பச்சை மிளகா, நம்மளுக்கு என்ன காய்கறி தேவையோ, உங்களுக்கு காய்கறி நிறையா தேவைப்பட்டதுனாலும் காய்கறி போட்டுக்கோங்க. நான் காய்கறி போடல, இந்த சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு லிட்ரு செம்பில் தான் நான் எடுத்திருக்கேன் இந்த தண்ணி. அதில் எவ்வளோ மிச்சம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது உடனே உடனே செய்கிறதுனால பாட்டி கொஞ்சோண்டு ஆப்ப சோடா போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிக்கை பாருங்கள், கொஞ்சோண்டு ஆப்ப சோடா உடனே இப்போ செய்கிறதுனால போட்டுக்கோங்க. புளிக்க வச்சு செஞ்சிங்கன்னா ஆப்ப சோடா போட தேவையில்லை, ரொம்பவே அருமையாக இருக்கும். புளிச்சிருச்சுன்னா நல்லா மெதுவாக இருக்கும். பாட்டி இப்போ உடனே செய்ய போகிறேன். உடனே அந்த தோசை செஞ்சு காலையில் டிஃபன் இதுதான் பாருங்கள். கொஞ்சம் தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாகவே போட்டுக்கோங்க. இட்லி மாவு பதத்தில் இட்லிக்கு எப்படி கெட்டியாக ஊற்றுவோம் அந்த அந்த அளவில் கரைச்சி வச்சுக்கோங்க, போதும். இந்த அளவு கரைச்சிங்கன்னா போதும்.
பாட்டி பாருங்கள், தோசைக்கல் காய வச்சுட்டேன். இப்போ கோதுமை மாவு தோசை அடையை ஊற்றிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு உணவு இது, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இஞ்சியும் இஞ்சி இதில் போட்டிருக்கிறேன், இஞ்சி போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை தழை அதெல்லாம் போட்டிருக்கேன். அதனால் பாட்டி சீரகம்லாம் போடலை. சீரகம்லாம் உங்களுக்கு போடுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சீரகம் போட்டுக்கோங்க. நான் சீரகம் போடலை, நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் இந்த தோசைக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுறது. தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ச சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். அடை தோசையெல்லாம் கொஞ்சம் மூடி வச்சு ச சுட்டோம்னா அது மேலே இருக்கிற வெங்காயம்லாம் வெந்து வரும், சீக்கிரம் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி ஓட்டை போடுங்க. பாருங்க, இந்த மாதிரி வெந்து வரணும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது, நல்லா வேகணும் கோதுமை தோசை. அது உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து வந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கோதுமை தோசைக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் நீங்கள் செய்யணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும், கருகி போயிடும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சாப்பிட்றதுலையும் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லெண்ணெய் சாப்பிட்றதுலையும் தப்பு கிடையாது. அதுக்காக அதிகப்படியான நெய் சாப்பிடக்கூடாது, அதிகப்படியான எண்ணெயும் சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக சாப்பிடணும். பார்த்திங்கன்னா கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து பூண்டு சட்னி தான் பாட்டி சாப்பிட போகிறேன். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த பூண்டு சட்னிக்கும் இந்த தோசைக்கும். தோசை சுடுது.
பாருங்க, அவ்வளோ ஒரு நைஸாக நல்லா இருக்குது தோசை, ரொம்பவே அருமையாக இருக்கும். ஆஹா, என்ன ருசி! இந்த மாதிரி சு சுவையான தோசை நம்ம ஹோட்டல்லலாம் எங்கே போனாலும் கிடைக்காது. நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா தான் அந்த மாதிரி ருசியெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்ப உங்களை பாராட்டுவாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும். அருமையான பூண்டு சட்னி, கோதுமை அடை தோசை. இந்த தோசையை இந்த தோசை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான தோசை, பேச்சுலர் கூட செஞ்சிடலாம். அருமையாக ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்லாம். சீக்கிரமாக ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி போட்டு கலக்கி ஒரு அடை தோசை சுட்டுக்கலாம். உங்களுக்கு காய்கறி வேணால் கேரட் சீவி போட்டுக்கோங்க, எந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you.